சித்ரா பௌர்ணமியையொட்டி திருவண்ணாமலையில் லட்சக்கணக்கான பக்தர்கள் கிரிவலம் வருகிறார்கள். இது பற்றிய கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் ஐயப்பனிடம் கேட்டு பெறலாம். ஐயப்பன், தற்போது திருவண்ணாமலையில் சித்ரா பௌர்ணமியையொட்டி எவ்வளவு பக்தர்கள் வருகை தந்திருக்காங்க? அவங்களுக்கு அரசு சார்பில் என்ன சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கு?
பஞ்சபூத ஸ்தலங்களில் அக்னி ஸ்தலமாக விளங்கக்கூடியது திருவண்ணாமலை அண்ணாமலையார் திருக்கோவில். அண்ணாமலையார் திருக்கோவில் என்றாலே அனைவருக்கும் நினைவுக்கு வருவது 14 கிலோமீட்டர் தொலைவு கொண்ட கிரிவலம். அதாவது மாதத்திற்கு ஒரு முறை வரும் பௌர்ணமி தினத்தில் லட்சக்கணக்கான பக்தர்கள் கிரிவலம் வருவது வழக்கம். ஆனால் சித்திரை மாதம் முதல் பங்குனி மாதம் வரை இருக்கின்ற பௌர்ணமிகளில் பிரசித்தி பெற்ற ஒரு பௌர்ணமியாக விளங்கக்கூடியது சித்திரை மாதம் வரக்கூடிய சித்ரா பௌர்ணமி. இந்த பௌர்ணமியில் சித்தர்கள் பக்தர்களோடு கிரிவலம் வருவார்கள். கிரிவலம் வருவது ஐதீகம். ஆகையால் பல்வேறு மாவட்ட மாநிலங்களிலிருந்து சுமார் 25 லட்சத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் இன்று ஒரே நாளில் திருவண்ணாமலையில் குழுமி அண்ணாமலையாரை தரிசிப்பதோடு பாதையிலும் கிரிவலம் மேற்கொள்வர். குறிப்பாக பல்வேறு மாவட்டங்களிலிருந்து வருகை ஆன்மீக பக்தர்களின் வசதிக்காக திருக்கோவில் நிர்வாகத்தின் சார்பிலும் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பிலும் பல்வேறு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. பக்தர்களின் வசதிக்காக பல்வேறு மாவட்டங்களிலிருந்து 2500க்கும் மேற்பட்ட சிறப்பு பேருந்துகளும் 6 சிறப்பு ரயில்களும் இன்றைய தினம் இயக்கப்பட்டுள்ளது. அது மட்டுமின்றி பக்தர்களின் பாதுகாப்பு வசதிக்காக விழுப்புரம், வேலூர், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி பல்வேறு மாவட்டங்களிலிருந்து 5000க்கும் மேற்பட்ட போலீசார் குவிக்கப்பட்டுள்ளார்கள். குறிப்பாக கோடை வெயிலில் இருந்து பொதுமக்களை பக்தர்களை சமாளிக்கும் வகையில் ஆங்காங்கே நிழற்பந்தல்கள் கோவிலை சுற்றி மாட வீதிகளில் பல்வேறு இடங்களில் சுமார் 1.5 கிலோமீட்டர் தொலைவிற்கு நிழற்பந்தல்கள் அமைக்கப்பட்டு ஒருவர் பின் ஒருவராகவே திருக்கோவிலுக்குள் பக்தர்கள் அனுமதிக்கப்படுகிறார்கள். நீண்ட வரிசையில் காத்திருக்கும் பக்தர்கள் கோடை வெயிலில் இருந்து சமாளிக்கும் வகையில் நீர்மோர்களும் தண்ணீர்களும் ஆங்காங்கே வழங்கப்பட்டு வருகிறது. குறிப்பாக அண்ணாமலையாரை தரிசிக்க வரும் பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து சாமி தரிசனம் செய்வதோடு கொளுத்தும் வெயிலையும் பொருட்படுத்தாமல் கிரிவல பாதையில் கிரிவலம் மேற்கொண்டும் வருகின்றனர். அதாவது சித்ரா பௌர்ணமி என்றால் 12 மாத பௌர்ணமியில் கிரிவலம் வருவதற்கு இன்று ஒரு நாள் வந்தாலே சமம் என்பது கருதி பல்வேறு மாவட்டங்களிலிருந்து ஏராளமான பக்தர்கள் திருவண்ணாமலையில் காலை முதல் கிரிவலம் மேற்கொண்டு வருகிறார்கள். நாளை அதிகாலை 5:47 மணி வரை உள்ள இந்த கிரிவல பாதையில் ஏராளமான பக்தர்கள் கிரிவலம் மேற்கொள்வார்கள். கிரிவல பாதை முழுக்க தற்பொழுது காவல்துறையின் கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வரப்பட்டுள்ளது. அதாவது உயர் அமைக்கப்பட்டு காவல்துறையினர் தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டு வருகிறார்கள். அது மட்டுமின்றி திருக்கோவில், கிரிவல பாதை, நகரம் உள்ளிட்ட அனைத்து இடங்களும் சுமார் 550க்கும் மேற்பட்ட கண்காணிப்பு கேமராக்களை பொருத்தி தீவிரமாக பக்தர்கள் கண்காணித்து வருகிறார்கள். நீண்ட வரிசையில் கொளுத்தும் வெயிலையும் பொருட்படுத்தாமல் சாமி தரிசனம் செய்வதோடு கொளுத்தும் வெயிலையும் பொருட்படுத்தாமல் கிரிவல பாதையிலும் கிரிவலம் கொண்டு வருகிறார்கள். குறிப்பாக பௌர்ணமி நிலவு இன்று மாலைக்கு மேல் வர இருப்பதால் ஏராளமான பக்தர்கள் திருவண்ணாமலையில் குழுவார்கள் என்பதற்காக பல்வேறு சிறப்பு ஏற்பாடுகளும் அரசின் சார்பில் செய்யப்பட்டுள்ளது.
நன்றி ஐயப்பன், விவரங்களை வழங்கியமைக்கு.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun news bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.